கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. இருதயம் ஒரு தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருந்தால்தான் தேவன் அங்கே வாசம் பண்ணுவார். ஏனென்றால் நம்மை அழைத்தவர் பரிசுத்தர். அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல பரிசுத்தமான இடத்துல தான் அவர் வாசம் பண்ணுவார். அப்படியாக ஒரு ஆசிரமத்தில் ஒரு சீடன் அந்த குருவை கேட்டுக்கிட்டு இருந்தானா. குருவே குருவே, நானும் எவ்வளவோ ஒரு சடங்காச்சாரங்கள்லாம் வழிபாட்டு முறைகள்லாம் செய்கிறேன், கடவுள் என்கிட்ட தங்கவே மாட்டேங்கிறாரே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டானா. நீ போயிட்டு நாளைக்கு வா, உனக்கு சொல்கிறேன் அப்படின்னாராம். அப்போ நாளைக்கு வந்தானா அந்த பையன். அப்போ ஆசிரமத்தில் எல்லாருக்கும் அன்றைக்கி காலையில் சக்கரை பொங்கல் போடுறாங்க. சக்கரை பொங்கல் போடும்போது அந்த கேள்வி கேட்ட பையனுக்கு கொஞ்சம் நிறைய போடுங்க அப்படின்னாங்களாம். அவன் நிறைய சாப்பிட்டானா. சாப்பிட்டுட்டு இப்போ போய் கையை கழுவிட்டு வாப்பா அப்படின்னாராம். கையை கழுவ போனான்னா நெய் அது ஒட்டிக்கிட்டு வரவே மாட்டேங்குது. அவனுக்கு கொஞ்சம் அரப்புத்தூள் கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அரப்புத்தூள் போட்டு கையை கழுவிட்டு வாப்பா அப்படின்னாராம். இப்போ நெய் போயிடுச்சான்னு போயிடுச்சு அப்படின்னா. அப்போ நாக்கிலையும் ஒட்டிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் அரப்புத்தூள் நாக்கில் போட்டு கொஞ்சம் நாக்கிலெல்லாம் கழுவிட்டு வாப்பா அப்படின்னாராம். குருவே, என்ன குருவே, கையில் ஒட்டிகிட்டு இருந்தது போயிடுச்சு, நாக்கில் ஒட்டிக்கிட்டு இருந்தது சக்கரை பொங்கல் போட்டுச்சுன்னா அது வழுக்குன்னு உள்ளே போயிடுமே. இல்லைப்பா, அப்படிதான்ப்பா நம்ம உடம்புல இருக்கிற உடல் உறுப்புகள் எல்லாமே உண்மையாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும்ப்பா. அப்போ தான் கடவுள் அந்த ஐம்புலன்களையும் நம்ம அடக்கி ஆளும்போது பரிசுத்தமாக இருக்கும்போது கடவுள் அதில் குடியிருப்பார் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த பையன் உணர்ந்துக்கிட்டானா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்படியாக வேதத்தில் நீங்கள் லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் ஒரு சகேயு என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் பணம் இருந்தது, சொத்து இருந்தது, ஆசை இருந்தது. அவன் வரி வசூலிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவர் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்தான். அப்போ ஒரு நாள் இயேசு வருகிறான்னு சொல்லி போய் இவரை இயேசுவை பார்க்கறதுக்கு ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டான். இயேசு அந்த இடத்துல வந்தபோது அவர் அண்ணாந்து பார்த்து, சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். என் வீட்டிலையா? அப்போ சுற்றியில் இருந்த ஜனங்கள்லாம், அவன் ஒரு பயங்கரமான பாவியாச்சே, இந்த பாவி வீட்டுக்கு இயேசு போகிறாரே அப்படின்னு எல்லாரும் முறுமுறுத்தாங்களாம். அப்போ சகேயு வழியிலே நின்று அவன் சொல்லிட்டான். வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான். அப்போ இயேசுகிட்ட சொல்கிறான், ஆண்டவரே, நான் எல்லாரும் நிறைய அநியாயமாக வாங்கியிருக்கேன், நிறைய மக்கள்கிட்டலாம் நிறைய வாங்கியிருக்கேன், அதெல்லாம் வந்து நான் நாளத்தனையே திருப்பி கொடுத்துட்றேன் ஆண்டவரேன்னு சொல்லி தன் பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டானான். உடனே இயேசு அந்த வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்சாராம். உள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னாராம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒரு இளையகுமாரன் அப்படிதான் தன் தகப்பனிடத்தில் தகராறு பண்ணிக்கிட்டு சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு தூர தேசத்துக்கு போனான். அவன் போய் அங்கே பணத்தெல்லாம் வேசிகள்கிட்ட அழித்து போட்டுட்டு பாவத்தில் உழன்று தெரிஞ்சு கடைசியில் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் ஒரு குடியானன் வீட்டுக்கு வேலைக்கு போனான். அங்கே பன்றி மேய்த்து கொண்டிருந்தான். பன்றிக்கு வைக்கிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அதை நிரப்பதற்கு ஆசையாக இருந்தான், அது கூட அவனுக்கு கிடைக்கல. அப்பொழுது ஐயோ, நான் பரத்துக்கு விரோதமாக என் தகப்பனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிட்டான். உடனே அந்த ஓடி வந்தான், தகப்பனை தேடி ஓடி வந்தான். அந்த தகப்பன் அவனை அப்படியே கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் பரிசுத்தமாக்கி கொள்ளும்போது தேவன் நம்முடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுவார். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார். தாவீது அதுதான் கேட்டான், பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு எனக்கு சுத்த இருதயத்தை தாரும் ஆண்டவரே, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று கேட்டான். நீங்களும் நானும் சுத்த இருதயத்தோடு வாழ்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து அவர்களை விடுதலை தாரும். வியாதி கஷ்டத்திலிருந்து விடுதலை தாரும். அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும், தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். திருமணமாகாதவர்களுக்கு ஏற்ற துணையை தாரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு ஏற்ற கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து தாரும். அந்த குடும்பத்தில் நல்ல சமாதானத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.